இங்கே பாருங்க, நம்மளுக்கு சாவாழை மீன் வந்து கருவாடுக்காக நம்ம பற்ற வைக்கிறதுக்காண்டி எடுத்தோம். அதில் பார்த்தீங்கன்னா மீ மீனை ரொம்ப கொஞ்சம் சின்ன பீஸாக போடுங்கம்மா, இவ்வளோ பெரிய பீஸ்லாம் வேண்டாம். அந்த அந்த மீனை காமிங்க மாமா.
எனக்கு பெருசாக தான் வேணும்.
மாமா அந்த பீஸை எடுத்து காமிங்க மாமா. அந்த பீஸ் ஆ நல்லா பாருங்கள். பற்ற வைக்கிறதுக்காக கொஞ்சம் இறக்கி ஆ பற்ற வைக்கிறதுக்காக நம்ம கருவாட்டுக்கு எடுத்தோம். கருவாட்டுக்கு பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குன்னு. இதை தான் நம்ம வந்து இன்றைக்கி பொரிச்சு நைட்டுக்கு சாப்பிட போகிறோங்க.
இந்த முட்டையை பொண்ணு பொரிச்சு தருவீங்களா?
பாருங்க. ஆ ஏ வெடிக்கும்டா, எடுத்து வை பொரிப்போம்.
பொரிச்சு தருவீங்களா?
கருவாட்டுக்கு மீன் எடுத்து வைக்க விட மாட்டேங்கல. கறிக்கு கறிக்குன்னு கறிக்கே பாதி வாங்கிடுறிய.
கருவாட்டுக்கு எடுத்தால் பரவாயில்ல, சாப்பிட்ற மீனை கருவாட்டுக்கு எடுத்தால் இப்போ வீட்டுக்கு சாப்பிட்றதுக்கு எடுக்க தோணும்ல, அந்த மாதிரி தான் எடுக்கிறோம்.
வெங்காயத்துக்கு கொடுங்க சாப்பிட நைட்டு சோறுங்க கேட்பாங்கல்ல.
ஆ அப்போ இப்போ தாண்டா மரிதாஸ் நீ எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்க.
வெங்காயத்துக்கு மீன் திங்க மாட்டாங்க, பொரிச்சா அவங்க சாப்பிட மாட்டாங்க.
ஆமாம், இங்கே பாருங்க, இதுதான் ஈ சாயந்தரம் இங்கே
ஈவினிங் ஈவினிங்
ஈவினிங் லொக்கேஷனை பாருங்கள். எங்கள் ஊர் எங்கள் ஊர் எப்படி இருக்குது. எங்கள் ஊருன்னு சொன்னாலே எல்லோரும் சொல்லுவீங்க பனங்காட்டை காமிச்சிட்டு ஊருன்னு சொல்லாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு.
நான்
நாங்கள் இருக்கிறது வந்து நடுத்தரு. எங்கள் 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 தெருவுக்கு நாங்களே நடுத்தருன்னு பேர் வச்சுட்டோம்.
நடுத்தருவுல இருந்து
நடுத்தருவில் தான் இருக்கோம். ஏன்னா அந்த பக்கம் mookkaiyur இருக்குது, இந்த பக்கம் கன்னியாகுமரி இருக்குது.
கன்னியாகுமரி
நீ வாழ்க்கையில நடு
நாங்கள் நடுவில் இருக்கோம், நடுத்தருவில் இருக்கோம்.
நீ வாழ்க்கையில நடுத்தருவுக்கு தாண்டா வரும்னு
கரெக்டாக நாங்கள் நடுத்தருக்கு வந்திருக்கோம்.
அந்த ரெண்டு ஊரு நடு தெரு.
எடு சுமி.
அந்த ரெண்டு ஊர்ல நடு.
இப்போ சாவலை எப்படி ஆயணும்னா, இப்போ சாவலையை பிடிச்சி வால் பக்கம் வந்து அந்த இது என்னது அம்மா சைடில் இருக்குமே இந்த தூவி, அதை வந்து ஆ ரெக்கை, அதை கையால் பிடிச்சி இழுத்தாலே சர சரன்னு அழகாக கலண்டு வருவான்.
சிறகு
வாழை மீனுக்கு விலங்கு மீனுக்கு கல்யாணம், அங்கே சென்னா குனி கூட்டமெல்லாம் ஊர்வலம், நடுக்கடலில் நடக்குதையா திருமணம்,
பாட்டு பாடாதடி, வேலை வைக்கிறதா இல்லையா? ஊர்வலத்தில் ஆடி வரும் நண்டு தானே நாட்டியம், அங்க ஐர மீன் வந்து
மேலே தான் மூங்கி வரும் வஞ்சர மீன் மாத்தியம். வஞ்சர மீன் கொட்டடிச்சு வருவாப்புல, டம்மு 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 டம்மு.
நான் கேட்டுருவேன் போனேன்.
அழகா சூப்பராக வெட்டிக்கிட்டு இருக்கா. வீட்டுக்குள்ளே சோறு வேலை நடக்க போகுது மாமா. சோறு மிளகு ரசமா.
ஐ மிளகு ரசமா
பஞ்சாயத்து தலைவரான சுறா மீன் தானங்கோ. மீ உரிக்க போறேன்.
காட்டுங்க, இங்கே இங்கே காட்டுங்க மாமா.
கோசம்
இங்கே இங்கே தூக்கி காமிங்க மீனை. இந்த இருக்கு பார்த்தீங்களா அந்த ரெக்கை. ஆ அந்த ரெக்கையை வந்து மேலே பிடிச்சிட்டு அப்படியே பிடிச்சி இழுத்தோம்னு சல்லுன்னு வரும்.
ஆடங்கையால்
கையால்.
கொய்யா பழம் இல்லைப்பா.
ரெக்கை முளைத்தே. அடா,
மாமா இதை உங்களுக்கு யார் மாமா சொல்லி கொடுத்தா?
இது யாருமா எங்களுக்கு தெரியுமா?
ஏ நான் தான் சொல்லி கொடுத்தேன் உங்களுக்கு.
இதை இதை நம்புவான்னு
சே சே
ஃப்ராடு, நான் தான் சொல்லி கொடுத்தேன் உங்களுக்கு.
நினைக்க இல்லை, இதை உடனே நம்பிடான்னு நினைக்க.
அண்ணே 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 எனக்கு
ஆமாம், ஏன்னா எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா அப்படி தான் இழுப்பாங்க. இது என்னதுடா
அதனாலதான்
எனக்கு இந்த மீனை வெட்டினேன்.
பதறிட்டேன்டா பார்த்துட்டு, உள்ளக்க இருந்து எதுவும் மலைப்பாம்பு எதுவும் உருவிட்டேன்.
அண்ணே அண்ணே எனக்கு இந்த மீனை வெட்டினேன். போட்டுறேன்.
சரியான சைஸில்
அதை வெட்டினேன், அதை வெட்டினேன்.
செம்ம சைஸ். ஆனால் உண்மையாகவே எல்லா டைமும் இந்த மாதிரி பெரிய சாவாழையெல்லாம் கிடைக்காது.
கிடச்சா ட்ரை பண்ணி பாருங்க.
கிடைச்சா ஆமாம்,
கருவாடாக இருந்தாலும் சரி மீனாக இருந்தாலும் சரி பொரிச்சா கொண்டாங்கன்னா தான் இருப்பான்.
சாவாழை மீன்லாம் கிடைச்சா யாரும் விடாதீங்கப்பா.
அண்ணா அண்ணா அடிச்சு மாட்டேன்.
என்னோட சின்ன ரெக்வெஸ்ட்டு.
எதை பொறிக்கிறது எதை சாப்பிட்றதுன்னு தெரியல.
சாப்பிட்டு மட்டும் பார்த்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் எந்த மீனையுமே சாப்பிட மாட்டீங்க. வஞ்சரத்தெல்லாம் தூக்கி ஊதி விட்டு போயிருவியா பே இங்கிட்டு அந்த இப்படின்னு.
அவ்வளவு முட்டை கோழியே சென
பெருசா பெருசாக இருக்குல்ல அவ்வளோ செனை.
செனா என்னன்னு சொல்லு முட்டை.
முட்டை அத்தையே வந்துடே முடியலடா டி. இப்பெல்லாம் யாரும் அவன் சொல்லி தரா?
பெரியப்பா தான் எனக்கு வீடியோ சொன்னாங்க.
பெரியப்பா வீடியோ நாங்களே பார்ப்போம் என்னம்மா. ஆனால் அந்த சில்வர் மாதிரி இருக்குல்ல, அதையும் அப்படி கட்டையில் வச்சு உரசி கொடுத்துருங்க மாமா.
அண்ணா அண்ணா இந்த மீன்
கழுவும்போது போய்
ஆ
அண்ணா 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 இந்த மீனில் பண்ண இருக்குண்ணா. அந்த மாதிரி பண்ண போச்சுண்ணே.
மாமா தண்ணி தர சொல்லி அப்படியே கழுவி தந்துட்டிங்கன்னா நல்லாயிருக்கும்.
ம் ஆயிரத்தெட்டு வேலை இருக்கு, கழுவி தரணும், ஓடிரு மவளே.
பொண்டாட்டிக்கு முடியலன்னா வேலை பார்த்து கொடுங்க மாமா.
அது
மரிதா மரிதாஸ்க்கு நாளைக்கு
பாருங்க மக்களே, இப்போ
உங்களுக்காண்டி நான் பேசுகிறேன். ஆயுதா
பொண்டாட்டி வந்து எவ்வளோ வேலை பார்த்து கொடுப்பான் தெரியுமா?
இப்போ இப்போ ஒரு
ஏன் ஆம்பளைங்க வேலை செய்யக்கூடாதுன்னு சட்டம்?
சட்டம் போடுறா போடுறா.
சட்டமாக என்ன தீமை சொல்லுங்க தா இன்னொரு வாட்டி.
ஒரு வீடியோ எடுக்கிறாள் சுமித்ரா.
ம்
இந்த வீடியோ ரெகுலராக நடக்கிற ஒரு சம்பவம். ஆனால் இன்னைக்கு தான் எடுக்கிறா, எப்பவுமே எடுக்க மாட்டா.
மரிதாஸ் நீ சொல்கிறா.
பாட்டு பயங்கரம் ஓடிக்கிட்டு
என்ன ஓவராக மிரட்டிக்கலாம் இருக்கக்கூடாது. பேய் பிடிச்ச மாதிரி ஆக்டிங்கை போட்டு எடுத்து கல்ல கல்ல எடுத்து மண்டையை உடச்சிட்டு நான் பாட்டு வாங்கி விழுந்துருவேன்.
நல்லா இருக்கு இந்த கதை. ஏன் இதெல்லாம் வீடியோவில் போடக்கூடாதியே.
எது நிறைய நிறையா
இப்போ நீ சொன்ன வார்த்தையை எத்தனை பேருக்கு இது பிளானிங் ஐடியாவாக இருக்குங்க, போய் சேர்ந்துரு. டேய் மினுங்குதையா நம்ம நம்மனு.
கூடவே நான் வருவேன்.
ஜெஸ்கிரீன் நாளைக்கு நம்ம ரெண்டு சாயலுடி போகிறோம். ஜெஸ்கிரீன் இந்த ஆட்களை நம்பி வேஸ்ட்டு. போய் விரவு கடைக்கு போய் விரவு வாங்கிட்டு வரோம்.
ம் மரக்கடைக்கு போகிறோம், விறகு வாங்குறோம்.
ஒருவேளை எனக்கு தான் செக் பண்ண கூட்டு போக போறியோன்னு நினச்சிட்டேன்.
ஏன் நீ நல்லா தானே இருக்க? யானை தும்பிக்கை மணிக்கு வச்சு அடிச்சு இன்னும் கை சோல்டர் வீங்கி போய் கிடக்கணும்.
அந்த அந்த கம்பளைங்க.
ஆமாம், சாவாழை மீன் ஆஞ்சி ஒரு ஆள் ஆஞ்சி கொடுத்துச்சு, ஒரு ஆள் கழுவி கொடுத்துச்சு. ஆனால் நான் வந்து விரப்பேன் பாட்டும் ஐயா.
ம்
அதுக்கப்புறம் குழம்பு மசாலா பொடி, ஃப்ரை மசாலா பொடி, அதுக்கப்புறம் குழம்பு மசாலா பொடி, அதுக்கப்புறமா நம்ம உப்பு. இக்கை தானே யானை தும்பிக்கை
சரி, எனக்கு டவுட்டு சுமி, இது பேர் தோசைக்கல்னு இருக்குது. ஆனால் ஒரு காலத்துலேயும் இதில் தோசை ஊற்றுற மாதிரி இருக்கு. எப்போ பார்த்தாலும் மீன் பொரிச்ச மீன் மீன் தான் பொரிக்கிற. இப்போ மீன் கல்லுன்னு வச்சிட வேண்டியானே?
தெரியல எதுக்கு தோசை கல்லுன்னு வச்சாங்க
கேட்கல, சவுண்டாக சொல்லு. மைக்க மாட்டிருக்கு.
தெரியல, எதுக்கு சோ தோசை கல்லுன்னு பேர் வச்சாங்க.
அதை நீ அதை நீ கண்டுபிடி.
மைக் எடுத்துட்டு சொல்லுமா?
அதான் அந்த காலத்துல தோசை களி எப்பயாவது பரவாயில்ல, அடிக்கடி தோசை சுடுறாங்க.
உனக்கும் கேள்வி இருக்குல்ல.
அப்பெல்லாம் வருஷத்துல ஒரு நாள் நல்ல நாள்.
அதுக்கு திருவிழா நல்ல நாள் பெரிய நாள்.
அப்ப இது அதிகமா மீனுக்கு தானே யூஸ் பண்ணிருப்பா. அப்ப எப்படி அப்ப தோசை கல்லுன்னு பேர் வச்சாங்க?
ரவுண்டா தோசை மாதிரி ரவுண்டா இருக்கா?
தோசை ரவுண்டா தானே இருக்கும்.
ம்
ஏன் நிலாவும் ரவுண்டா?
தோசைனா ஒரே தோசை தோசை கல்லு, மீனுனா நிறைய மீன் பேர் இருக்குல்லம்மா.
அப்பா அப்பா தோசைனா சின்ன பிள்ளை கண்டுபிடிச்சது.
என்ன மீன் பேர் வச்சிருப்பாங்க?
தோசையை சொல்ல போறேன்.
ஆமாப்பா, மீன் பொரிக்க போறேன். ஓடி எங்க அம்மா
நாளைக்கு நைட்டு தோசை சுடுவோம்.
நாளைக்கு இதில் தோசை சுடுவோம்.
நாளைக்கு நைட் தோசை சுடுவோமா?
ம் ம்
முட்டை வாங்கிட்டாங்க, குழம்பு வச்சுருவோம்.
ம்
சட்
ம் அப்புறம்
அப்புறம் அந்தோணி யார் சாப்பிட்றான்?
போத்திய போ, அண்ணனுக்கு ஹெல்ப் பண்ணு போ.
நானும் ஹெல்ப் பண்ணுவான்.
பொரிப்பது மீனா சாப்பிட்டு சாப்பிட்டு சொல்றேன்.
இன்னும் வாழை மீன் மாதிரி ஒரு சாச்சு ஒரு சாச்சு வச்சு
லக்க இருக்குல்ல.
வருது ஆத்திரத்துக்கு.
ஊர்காலத்தில் ஆடி ஏ எச்சி ஒரு வேம ஐடியா.
சும்மா இருக்கல,
மீனை கொண்டாங்க வேமா.
என்னடா இது?
நான் உணர மாட்டேன் விடுங்க. நான்
பொறிக்கிற அளவுக்கு இங்கே சி பொறுத்து எல்லா மீனும் பொறுத்து சாப்பிட்றது பொறுமை இல்லை. இங்கே சோறு
மீனோட தட்டில் எடுத்துங்க.
சோறு, மிளகு ரசம், சாவாழை பொறுத்த மீன், ஆமாம்மா பீட்ரூட் கூட்டு உங்களுக்கு தெரியும்.
திம்பாமா
கண்களோட வாயிலக்கா சரியான சூடுறா.
அதான் என் காலில் கங்கல் பட்டுருச்சே. இப்போ அப்பாக்கு சந்தோஷமா இருந்திருக்கும்.
அதில் சோத்தப்பட்டு வேற வீடு
என்னத்தான் எங்க எங்களுக்கெல்லாம் கொடுக்க மாட்டேங்கிறீங்க?
சோறு சாப்பிடுறியா?
போ, நீ அம்மா கிட்ட போ, அங்கிட்டு போ, இந்த
சோறு கொடுத்துருவா?
ரொம்ப தரேன்.
அம்மாவோட தின்னு போ. அந்த அதில் உட்காந்து, அந்த கல்லில் உட்காந்து
வேணாம் எனக்கு. அப்போ
இங்க
போ.
மீனே எனக்கு வேணும் தா.
ம் மிளகு ரசத்துக்கும் பொறுத்த மீன் இருக்கும்,
அம்மா பிச்சு விட்டுவாடா.
தட்டை கொண்டா தீதாசு, தட்டை கொண்டா.
அல்டிமேட்டாக இருக்கு.
ஒரு ஆளுக்கு தான் நான் போட முடியும். அது கொசு விழுந்துட்டு போகணும். தோசைக்கல் வந்து
ஆ, இந்த சாப்பிடு சாப்பிடு.
எப்படி இருக்கு?
சமைச்சது நான் தான், அவன்கிட்ட கேளுங்க எப்படி இருக்குன்னு.
எப்படி இருக்கு?
அப்படியே தேனா இருக்கு, நெய் நெய்யாக உருகுது. அல்டிமேட்டாக இருக்கும் தாவாள மீன்.
நிமிர்ந்து சாப்பிடுன்னு சொல்லி காப்பில உன்னைய.
இதை கருவாட்டுக்கு எடுத்த மீன் சொன்னா யாராவது நம்புவாங்களா? அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பரான மீன் பொரியல் நைட்டாக சாப்பிட்டாச்சு. உங்களுக்கு இந்த மீன் சாப்பிட முடியலன்னா கவலையாக இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், நம்மகிட்ட கருவாடு இருக்கு வாங்கிக்கலாம். மீன்னா கூட ஒரே இடத்துல திண்டு முடிச்சிருவேன். கருவாடுன்னு வைங்களேன், நீங்கள் வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சு மிளகு ரசம் இப்படியே வச்சு நாலு பேர் இருந்தீங்கன்னா ஒரு நாலு பீஸ் எடுத்து அரிசி கழுவுன தண்ணியில் போட்டு ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் உப்பு போடாதியா, மிளகா பொடி மட்டும் போட்டு விரவி பொரித்து ரச சோத்துக்கு வச்சு சாப்பிடுங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும்.
நீ அப்படியே பேசிக்கிட்டே இருங்க, நான் அதுக்கு ஒரு மீன் ஆட்டையை போட்டேன்.
பொழைச்சிப்போம். இன்னும் அப்புறம் சாப்பிடுங்க. பொண்டாட்டி வர்ற வரதான் எல்லாம், பொண்டாட்டி வந்துட்டாலும் ஒன்றும் கிடைக்காது.